நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள் நம்ம வந்து பல விதமான விஷயங்கள் நம்ம என்ன இப்போ கோச்சாரத்தில் பயிற்சி எப்படி ராகுது பயிற்சி எப்படி அப்படின்னு கேட்குறோம் ஆனால் அப்படிலாம் இல்லாம ஒருத்தருடைய தொழில் தானம் வாழ்க்கையில் எப்படி இருக்கு அப்போ வந்து அவருக்கு எப்படி முன்னேற்றம் வரும் அது தொழில் சாணத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த பதிவுனுடைய முக்கியமான நோக்கம் அப்படி பார்க்கும் பொழுது கன்னிராசி அன்பர்களுக்கு தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது அப்படின்றத தான் இப்போ பார்க்க போகிறோம் கன்னிராசி அப்படின்றது காலபுரட்ச தத்துவத்தில் ஆறாவது வீடு இந்த ராசிக்கு அதிபதி புதன் இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இது மூணு இருக்குது இப்போ இந்த ராசி இருக்கு இல்லையா இந்த ராசிக்கு நம்ம தொழில்னு பார்க்கும்பொழுது ரெண்டாம் இடம் ஆறாம் இடம் பத்தாம் இடம் முன்னால் சொன்ன மாதிரி இப்போ ரெண்டாம் இடம் அப்படின்னா அதுக்கு அதிபதி வந்து சுக்கரன் இதுக்கு ஆறாவது வீடு அப்படின்னா அதுக்கு அதிபதி சனி பகவான் அதே மாதிரி பத்தாவது வீடு அப்படின்னா அதுக்கு அதிபதுன்னு புதன் தான் இந்த லக்னாதிபதி தான் பொதுவாகவே இந்த புதன் அப்படின்றது ஞானகாரர்கள் மட்டும் இல்லை கணிதம் டெக்னிக்கலாக இருக்கிறது பிஸ்னஸ்ஸு குடுக்கல் வாங்கல் இதில் எல்லாத்துலேயுமே இவங்க வந்து சிறந்தவங்களாக இருப்பாங்க இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா இவங்க காரியங்களை கொஞ்சம் தள்ளி போடுறது தூக்கத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறது தூக்கம் இவங்க தூக்கும் போது யாரும் எழுப்பிட்டால் கடுமையான குவம் வந்துடும் ஆனால் தூக்கத்தில் கொஞ்சம் ஆசைப்படுறவங்களாக இருப்பாங்க அதே மாதிரி காரியங்களுக்கு கொஞ்சம் தள்ளி போடுறவங்களா இருப்பாங்க அதே மாதிரி உடல்நிலை இப்போ இருக்கிற கண்டிஷனில் கொஞ்சம் உடம்பு அடிக்கடி பாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க அதே மாதிரி கொஞ்சம் அவசரப்படாமல் இவங்க முடிவு எடுத்தாங்கன்னா இவங்களுடைய முடிவு எல்லாமே சூப்பராக இருக்கும் ஏன்னா அவங்க வர வரத்துக்கு முன்னா வருமுன் காப்போம்ன்ற மாதிரி வரத்துக்கு முன்னாலேயே இவங்களுக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு புத்திசாலித்தனம் ஒரு ஒரு ஞானம் உண்டு ஒரு உள்ளுணர்வு இன்ஸ்டிங்க் இவங்களுக்கு உண்டு ஸோ அந்த இன்ஸ்டிங்கை இவங்க புரிஞ்சுக்கிற மாதிரியான விஷயங்கள் வேணும் ஆனால் இப்போ இந்த விஷயத்தை பொறுத்தவரை உபயராசி இது இந்த ராசி வந்து உபயராசின்றதுனால இரட்டை மனநலமை இருக்கும் அதே மாதிரி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுற டெண்டன்சியும் இருக்கும் ஸோ இது இந்த ரெட்டை மனநிலைமை இருக்கிறதுனால இவங்க ஒரு முடிவெடுக்கிறதுக்கு முன்னால் அதை பற்றி வந்து முன்னொருத்தவங்கள்கிட்ட ஆலோசனை எல்லாம் கேட்டு அப்புறம் இவங்க முடிவெடுக்கிறது நல்லது ஏன்னால் அதில் ஒரு குழப்பமாக முடிவெடுக்காமல் ஒரு விஷயத்தை நான் ரெண்டு பேர்கிட்ட ஆலோசனை கேட்டு அதுக்கப்புறம் இவங்க பயங்கரமாக தைரியம் ஆகிடுவாங்க அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது இவங்களுக்கு நன்மையை தரும் அதே மாதிரி இந்த ராசி உபயராசல்லாம் மக்களுக்கு மற்றவங்களை ஹெல்ப் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் அதிகமாக பண்ணிட பண்ணிடக்கூடாது ஹெல்ப் பண்ணுற என் பேரு வழி இறக்கப்படுற என் பேரு வழின்னு சொல்லி அதிகமாக பண்ணிடக்கூடாது அதையும் வந்து ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்லுவாங்க இல்லையா அதனால் ஒரு விஷயத்துக்கு முன்னால் செய்கிறதுக்கு முன்னால் அவங்க அதையும் பார்த்துக்கணும் ஸோ இது ரெண்டையும் வந்து இவங்க வாழ்க்கையில் கவனிச்சிக்க வேண்டிய விஷயமா இருக்குது சரி உங்களோட தொழில் பற்றி பார்த்தோம்னா இப்போ வந்து ரெண்டாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதி சுக்ரன் வரதுனால பொதுவாகவே உங்கள் வசதி வாய்ப்புகள் வீடு வாகனங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் ஸோ அதில் வந்து கருத்து கிடையாது ஆனால் கஷ்டங்கள் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு காலம் நம்ம இப்போ எல்லாருமே பிறந்ததுலேருந்தே கடைசி வரைக்கும் அப்படி இருப்பாங்களா பணம் இருக்கிறவங்களை கூட பல சமயங்கள் பிரச்சனைகள் வரத்தான் செய்கிறது பிரச்சனைகள் வேறு விதமாக கோர்ட்டு கேஸாக வரலாம் வேறு விதமான பெரிய லாஸாக வரலாம் அந்த மாதிரியும் வரும் அதனால் எப்படி பார்த்தாலும் எல்லா விதமான மக்களுக்குமே ஒரு சில காலகட்டங்கள் கஷ்டங்கள் வந்து நீங்கும் ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது நம்ம வாழ்க்கையை எப்படி வந்து மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத அவங்க பார்த்துக்கணும் அப்போ வந்து இவங்களுக்கு ரெண்டாம் இடம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சுக்கரன் வந்து காரணகர்த்தாவாக இருக்கார் அது மாதிரி குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சுக்கரன் காரணகர்த்தாவாக இருக்கார் பொதுவங்களுக்கு வந்து குடும்ப விஷயங்களையும் தனியாகவும் பிஸ்னஸ் வேலையை தனியாகவும் அவங்க வச்சுக்கிறது நல்லது வேலை ஏன்னா ரெண்டையும் போட்டு குழப்பிக்காமல் சண்டையில் வந்து இல்லாட்டினா வேலையே ஓடாது குடும்பத்தில் சண்டைன்னா வேலை ஓடாது ஸோ அதனால் அதில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால வந்து இவங்க அது தனித்தனியாக பிரிச்சுக்க பழகிக்கணும் இவங்களுக்கு ஆறாவது வீட்டுக்கு அதிபதி சனி பகவான் அப்படின்றதுனால இவங்களுக்கு எல்லாம் திறமைகள் எல்லாமே இருக்கும் எல்லாத்த பற்றியும் ஒரு பெரிய அறிவும் புத்திசாலித்தனமும் இருக்கும் ஆனால் நாளைக்கு பார்த்துக்கலாம் நாள் நீங்கள் பார்த்துக்கலான்னு தள்ளி போடுவாங்க ப்ரொக்ராஸ்டினேஷன் சொல்லுவாங்க தள்ளி போடுறது என்ன ஆகும்னா காலத்தே பயிர் செய்யுன்னு சொல்லுவாங்க அது மாதிரி நம்ம ஒரு டயத்தில் ஒரு விஷயத்தை செஞ்சோம்னா கிடைக்கக்கூடிய சக்ஸஸ் நீங்கள் வந்து டைம் மாற்றி செய்யும்போது அளவுக்கு சக்சஸ் கிடைக்காது அது மாதிரியான ஒரு விஷயமும் இவங்க வந்து கவனிச்சிக்க வேண்டியதாக இருக்குது அதே மாதிரி இந்த ராசிக்கு தொழில் புதனாக இருக்கிறதுனால ஜென்ரலாகவே இவங்க அது சம்மந்தப்பட்டது கணக்கு எழுத அக்கௌண்ட்ஸு ஆஃபீஸ் மெயின்டெனன்ஸ் ஆஃபீஸில் வந்து ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறது அதில் ஆஃபீஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறது இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வரும் ஏன்னா ஏழாவது வீட்டு அதிபதி வந்து குரு இவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் ஆஃபீஸு வேலை பார்க்குறாங்கன்னா எப்போவுமே உங்களுக்கு செகண்ட் ப்ளேஸ் தான் ஃபஸ்ட்டு பிளேஸ் கிடைக்காது ஏன்னா உங்களுக்கு ஏழாவது பார்ட்னர் எதிர்ப்பு எதிரியாக இருக்கக்கூடியவங்க வந்து குரு அதனால் எப்போவுமே வேற ப்ளேஸில் இருப்பாங்க இவங்க வந்து செகண்ட் பிளேஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும் அதுவே உங்களுக்கு பெரிய மன வருத்தங்களாக இருக்கும் அதனால் வந்து பொதுவாக அந்த மாதிரி டையத்தில் உன்னை வேலையை விட்டு அடுத்த வேலை தேடுறேன் இல்லை பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுவாங்க அதனால் அந்த மாதிரி டையங்களில் நீங்கள் உங்கள் தசா புத்திகள் தசா புத்திகளில் முதல்ல பார்க்க வேண்டியது என்னென்னா ரெண்டாம் இடத்து அதிபதி சுக்கர திசை உங்களுக்கு நடந்தாலோ இல்லை சனி திசை நடந்தாலோ இல்லை புதன் திசை நடந்தாலோ இவங்களுக்கு வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும் அந்த காலகட்டங்கள் வந்து சூப்பராக அவங்க சொந்த பிஸ்னஸ் பண்ணலாம் ஒரு தொழில் விட்டு இன்னொரு தொழில் மாறலாம் இதெல்லாம் செஞ்சுக்கிறதுக்கு இவங்களுக்கு அந்த காலக்கட்டங்கள் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் ஏன் ரெண்டு ஆறு பத்து அப்படின்னு சொன்னால் இதுதான் திரிகோணம்னு சொல்லுவாங்க நூற்றி இருபது டிகிரி எக்ஸாக்டாக இருக்கும் இது ஒரு விஷயம் பார்க்கணும் இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா இவங்களுடைய ஜாதகம் ஒன்று அஞ்சு ஒம்பது அதுவும் திரிகோணம்னு பேர் இந்த ஒன்றாம் இடம் அதாவது லக்னத்துக்கும் அதாவது கன்னி கன்னிக்கும் கும்பத்துக்கும் மிதுனத்துக்கும் ஏதான ஒரு வகையில் தொடர்பு இருக்கணும் தொடர்பு இருந்தாலும் இவங்களுடைய லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்கும் இவங்களுக்கு அதே மாதிரி லாபாதிபதி அப்படின்னா சந்திரன் இந்த சந்திரனோட ராகு சேர்ந்து இருந்து ஆரம்பிச்சிங்களேன் பதினொன்றில் கோடீஸ்வரையோகம் நிச்சயமாக அவங்க கோடீஸ்வரன் சொன்னால் திடீர்னு ஒன்று ஆரம்பிப்பாங்க டக்கு டக்குன்னு பெரிய கோடீஸ்வரராயிருவாங்க இது கோடீஸ்வரையோ அதே மாதிரி சனி பகவான் அவர் வந்து ஆறாம் இடத்து அதிபதி இல்லையா அவர் வந்து கும்பத்துலையோ இல்லை மகரத்துலேயோ இல்லை அட்ட துலாத்துலேயோ இருந்தாலோ அல்லது சனி வக்ரமா எங்கே இருந்தாலும் சரி அது உங்களுக்கு வந்து பயங்கர சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிரும் இவங்க சோம்பேறித்தரம்லாம் விட்டு சுறுசுறுப்பாக இருப்பாங்க எல்லாத்துலேயும் நல்லா பழகுவாங்க இவங்களோட திறமைகளை மற்றவங்க அங்கீகரிப்பாங்க இந்த மாதிரி வந்து வந்துருவாங்க ஸோ அது ஒன்றும் புரிஞ்சுக்கணும் அதே நேரத்தில் சுக்ரன் வந்து இவங்க நன்னாக நல்லாயிருக்கணும் அப்போ தான் பனங்காசு கிடைக்கும் ஏன்னா தனாதிபதி அவர் தான் பாக்யாதிபதியும் அவர் தான் அப்போ வந்து பனங்காசு கிடைக்கும் இவங்க ஜாதக சுக்கிரன் நல்லா இருக்கணும் இந்த மாதிரி அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் இருந்ததுன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி உங்கள் காலடியில் தான் ஆனால் கன்னிராசி அன்பர்கள் வந்து பொதுவாக வந்து நம்ம தொழிலுக்கு எப் எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துங்க நீங்கள் வந்து இவங்க கம்ப்யூட்டர் ஆடிட்டர் இல்லை பிஸ்னஸ் வந்து ஒரு சிஇஓவாக இருக்கிறது இல்லை ஒரு ஆஃபீஸில் அட்மினிஸ்ட்ரேஷனாக அட்மினிஸ்ட்ரேட்டராக இருக்கிறது இல்லாட்டினா பொருட்கள் வாங்கி வச்சு அந்த என்னது ஏஜென்சிஸ் ஃப்ரெஞ்சைசி இதெல்லாம் பண்ணுறது அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுறது அதே மாதிரி வந்து இவங்களுக்கு சுக்கரன் ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதின்றதுனால ரியல் எஸ்டேட்ஸ் பண்ணுறது ரியல் எஸ்டேட்ஸ் சம்மந்தமாக வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ பொருளாதாரம் பணம் சம்மந்தப்பட்ட இதெல்லாமே நல்லாயிருக்கும் அது மாதிரி வந்து சாதாரணமாக அவங்க சின்ன வயசாக இருந்தாலும் கேஷியராக இருக்கிறத பார்க்க முடியும் பேங்க்கில் வந்து கேஷியராக இருப்பாங்க நிறையா பேர் வந்து கண்ணி ராசியில் கண்ணி லக்னமாக இருப்பாங்க ஸோ இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து நம்ம ஒரு கிளிம்ஸ்க்காக சொல்கிறோம் அது மாதிரி வந்து ஒரு ஒரு ஆஃபீஸில் பார்த்தோம்னா ஹெச்ஆர் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி பேர் ராசி லட்னா வந்து கன்னி லக்னம் இது இதில் வந்து அவங்க இருக்கிறவங்களாக இருப்பாங்க ஸோ அந்த மாதிரி ஹெச்ஆர் அதெல்லாம் நம்ம பார்க்க முடியும் ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறாங்கள்ல ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறவங்கள பல பேர் இந்த மாதிரி ராசியை சேர்ந்தவங்களாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும் ஆடிட்டர்ஸ் அதில் பல பேரை இந்த கண்ணீராசியில் இருக்கிறத பார்க்க முடியும் ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு நல்லா இருக்குது அப்போ வந்து பொதுவாக இந்த கண்ணிராசியை சேர்ந்தவங்க இந்த மாதிரி தசா புத்திகள் வரும்பொழுதோ தசாயிலேயோ இல்லை புத்தியோ சுக்கரனோ சனியோ அவங்க புதனோ அவங்களுக்கு வரும்பொழுதெல்லாம் அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்போ வந்து அவங்க நல்லா முன்னேற்றமாக வந்து அவங்க லைஃப் இருக்கும் அந்த டயத்தை யூஸ் பண்ணி அவங்க வந்து வளர்ந்துக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணணும் ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் பொதுவாக கண்ணிராசி அன்பர்கள் எல்லோருக்கும் வந்து எல்லா விதத்துலையும் வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி പ്രാർത്ഥന പണിണ്ട് ഉള്ളിട വിളിപ്പെടു നന്ദി വണക്കം